ராமசாமி அவர்கள், யோகி பாபு அவர்கள், ஸோ வந்திருக்கக்கூடிய அனைவரும்,
சார் அருணன் சார் ஒரு நிமிஷம் வாங்க. கொடுங்க sir.
So Suresh Kamatchi sir, so thank you so much for coming sir. So Sakthi film factory Sakthirajan sir, so thank you so much.
Brigida Sathya வாங்க. Rio
Joe director Hari and hero Rio அவர்களையும் அழைக்கிறோம். ஸோ படத்தினுடைய கதாநாயகி Brigida, thank you so much for coming.
ஒரு நிமிஷம் sir. Suresh Kamat sir. Matthew
கேமராவே இல்லாமல் எப்படி பார்க்கறது? சான்ஸே இல்லை போல இருக்கு.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
So ஃப்ரண்ட்ல இருக்கவங்க கொஞ்சம் ஃபோன் கீழே இறக்கிட்டீங்கன்னா it will be better.
Crooked
So பின்னாடி இருக்கிற கேமராஸ்க்கு மறைக்காம டிஸ்டர்ப் பண்ணாமல் ஸோ ஃப்ரண்ட்ல இருக்கிறவங்க கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துக்கோங்க. Thank you so much.
Raghunandan, DOP Ashok. Ashok இங்க வாங்க. அப்புறம் வேற யாருமா? Art director, editor sir Shankar, EP executive producer Shankar, Riyaz, நடிகர் ரியாஸ், குட்டி புலி வருங்க. ரெடி, ஒரே நிமிஷம் சார். சார் இது கிளாப் போர்டு கொஞ்சம் பிடிச்சிக்கோ. போட்டோகிராஃபர் எடுமா. ஏன்னா இருமா இருமா, எல்லாரும் எடுக்கலாம், இங்கே தான் இருப்பாங்க, எல்லாரும் எடுக்கலாம். வெயிட் பண்ணுங்க, ப்ரெஸ் எடுக்கணும் ஃபர்ஸ்ட், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. Lokesh okay, Saravanan okay, Praveen okay. Sir ஒரு நிமிஷம், லுக் பின்னாடி விஷுவல்ஸ், செகண்ட் செகண்ட் லுக் எங்க? விஷுவல்ஸ் ஓகேன்னா சொல்லுமா.
ஓகே, அடுத்ததாக இசை வெளியீடு மக்கள் செல்வன் வெளியீடு படக்குழுவினருடன் ரியோ சுரேஷ் காமாட்சி அவர்கள் மற்றும் அனைவரும் பெற்றுக் கொள்வார்கள். சக்தி பிலிம் ஃபேக்டரி.
ஆரம்பிச்சு சின்ன சின்ன விஷயங்களையும் ஒரு மிகப்பெரிய விஷனோட அருளானந்தன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் இப்போ நீங்க வந்து ஜோ ஒரு இனிஷியல் ஃபிலிம் பண்ணி ஒரு ஹிட் கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து கோழிப்பண்ணை செல்லதுரை வந்து சீனு ராமசாமி சார் டைரக்ஷன்ல ஒரு படம் பண்றாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ரெண்டு கதையை ஃபைனல் பண்ணி அதை ஸ்கிரிப்ட் டாக்டரிங் பண்ணி ஃபர்தரா எழுத சொல்லி ஒரு ஃபைனல் வெர்ஷன் வந்ததுக்கு பிறகு உனக்கு என்னென்னலாம் சப்போர்ட் வேணும் அப்படின்னு கேட்டு ஏகங்கிற ஒருத்தர் வந்து இந்த தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான ஹீரோவா வர்றதுக்கான அனைத்து விஷயங்களையும் ஒரு தகப்பனா ஒரு தயாரிப்பாளரா மிக அருமையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சீனு ராமசாமி சார் போட்டு வச்ச விதை நம்ம மண்ணோட கலர், நம்ம மண்ணோட மக்கள், நம்ம விஜய் சேதுபதி சார் மாதிரி சீனு ராமசாமி சார் மாதிரி ஒரு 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 வந்து விஜய் சேதுபதி சார் இங்கேருந்து போய் ஒரு பாலிவுட்ல எல்லாம் போய் கலக்கிட்டு வரும் பொழுது நிறைய தகப்பன்களுக்கும் நிறைய புதுமுகங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய எனர்ஜி அண்ட் எனர்ஜியா வந்து இந்த இண்டஸ்ட்ரியை அணுக முடியுது. இந்த மண்ணில் உள்ள மக்கள், இந்த மண்ணில் உள்ள மக்களுக்கான கதையை, இந்த மண்ணோட வாசம் உள்ள, இந்த மண்ணோட நேசம் கொண்ட ஒரு தயாரிப்பை ஒரு இயக்குனர் வந்து டைரக்ட் பண்ணும் பொழுது இந்த மண்ணுக்கான மக்களை வந்து கதை மாந்தர்களா வச்சு பண்ணும் பொழுது ஒரு மிகப்பெரிய கனெக்ட் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. படம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சாங் போயிட்டு இருக்கு. ஒரு தங்கச்சி கல்யாணம் ஆனதுக்கு பிறகு அந்த சாங் பார்த்தோம் நம்ம. வீட்டுக்குள்ள இருந்த கொலுசு சத்தம் போகும்போது கொலசாமியும் சேர்ந்து போயிடுச்சு. வீட்டுக்குள்ள இருந்த கொலுசு சத்தம் வெளியில போனோம்னா கொலசாமியும் சேர்ந்து போன மாதிரி இருந்துச்சு அப்படின்னாங்க. அடுத்து பச்சரிசி வந்து ஒரு பச்சரிசியோட கலர் வந்து எல்லாம் மாறிடுச்சு. அப்படி படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப நாள் ஆச்சு இப்படி எல்லாம் லிரிக்ஸ் பார்த்து அப்படின்னு பார்த்தா கவிப்பேரரசு வைரமுத்து சாரோட வரிகளா இருந்துச்சு. சீனு ராமசாமி சாருக்கு நன்றி. எங்க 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 மண்ணோட மக்களோட வாழ்வியலை எந்தவித சமரசமும் இல்லாம சாதாரண மக்களுக்கான கலையை, சாதாரண மக்களுடைய கதையினை எடுத்து கொண்டாந்து இங்க மேல கொண்டாந்து சேர்க்கிறீங்க. அவ்வளவு அற்புதமா இருந்துச்சு. அதுல உள்ள ஒரு சின்ன சின்ன கேரக்டரா இருக்கட்டும், தம்பி ஏகனா இருக்கட்டும், பிரிகடாவா இருக்கட்டும், அவங்களுக்கு தங்கச்சியா பண்ணவங்களா இருக்கட்டும், இது அது யதார்த்தத்திலிருந்து கொஞ்சம் கூட தள்ளி போகாத மிக அருமையான கதை நாயகர்களையும் அதுல உள்ள ஆர்டிஸ்டுகளையும் உள்ள எடுத்துட்டு வந்திருக்காங்க. ரகுநந்தன் சார் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருப்பாங்க, நான் ஒரு நல்ல படத்தோட நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம் சார் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு அற்புதமான படத்தோட அதை பண்ணாங்க. யோகி பாபு சார், யோகி பாபு சாரோட படம், நான் அவரோட படங்கள் வரிசையா நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு கோமாளி நான் படம் பண்ணியிருந்தேன். கோமாளி படத்துல யோகி பாபு சாரோட போர்ஷன் எவ்வளவு பேசப்பட்டுச்சோ அதை விட அதிகமா இந்த படத்துல இவரோட போர்ஷன் பேசப்படும். அவ்வளவு அருமையா வந்திருக்கு. ஒரு அவ்வளவு நெகிழ்ச்சியான சீன் வடிவமைப்பு, அதை வந்து டெலிவர் பண்ண விதமாகட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படமா இருக்கும். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
முதல்ல வந்து தயாரிப்பாளர் அருளானந்தனை பற்றி சொல்லணும். அருளானந்தன் தயாரிப்பில் உருவான ரெண்டு பசங்க, முதல்ல மேத்யூ, ஏகன், மிகச்சிறந்த பசங்க. அவர் வாழ்க்கையில் வந்து ஜெயிச்சிருக்காரு, முதல்ல குடும்பத்தில் ஜெயிச்சிருக்காரு. எல்லாருக்கும் வந்து வாழ்க்கை வந்து ஒன்று குடும்பத்தில் ஃபெயிலியர் ஆயிரும், தொழிலில் ஜெயிப்போம். அவர் ரெண்டு விஷயத்துலையுமே ஜெயிச்சிருக்காரு. ஸோ அவருடைய எண்ணம் தான் அதுக்கு காரணமாக இருக்கான். நல்ல மனிதர். அவருடைய பையனை முதல் முறையாக ஏகனை இந்த படத்தில் அறிமுகப்படுத்தியிருக்காரு. ஏகன் வந்து கனவு காணும் காலங்கள்ன்ற இதில் பார்த்துருப்பீங்க நீங்கள். நான் ஜோ படம் பார்க்கும்போது எனக்கு வந்து ஏகனோட கேரக்டர் வந்து நான் ரொம்ப ரசித்து பார்த்தேன். அவர்கிட்டே சொன்னேன், நல்லா இயல்பாக பண்ணியிருக்காப்புல அப்படின்னு. அந்த டைரக்டர் வந்து அதை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தார். ரொம்ப இயல்பாக இருக்கு, நடித்த மாதிரியே தெரியாது ஏகன் அந்த படத்தில் பண்ணது. எனக்கு யார் இந்த தனியாக தெரிவாப்புல, ஏகன் மட்டும் தனியாக தெரிவாப்புல. அப்படி ஒரு வெற்றி படத்தை கொடுத்தவர் தான் அருளானந்தன். ஜோ படம் வந்து அவர் கம்பெனியில் விசன் சினிமாவில் வந்து ஒரு நல்ல வெற்றி படம். அந்த படத்தோட ப்ரொமோஷனுக்கு கூட வந்து அவர் சரி ஒரு படம் பண்ணால் அது போயிட்டு இருக்கு அப்படின்னு இல்லாமல் ஒரு புது இயக்குனருக்கு மிகச்சிறந்த அளவில் வந்து பப்ளிசிட்டி பண்ணி அந்த படத்தை ஹிட் ஆக்கி இன்னைக்கு ரியோ வந்து இன்னைக்கு ஒரு ஸ்டாரில் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆர்டிஸ்டாக கொண்டு வர்றதுக்கு வந்து பெரிய முயற்சி எடுத்தது அருளானந்தன். ரியோவுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த படம் வந்து ரியோவுக்கு வந்து ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்தது. அந்த இயக்குனரும் அடுத்த கடத்துக்கு நகர்ந்து போயிருக்காரு, அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் அந்த படத்துல வந்து சீனு ராமசாமி அவர்களை பற்றி சொல்லணும். சீனு ராமசாமி வந்து எனக்கு நானும் பாலானந்தம் பேசிட்டு இருக்கும்போது அடிக்கடி சொல்லுவார், சீனு வந்து எமோஷனில் கரெக்டாக கனெக்ட் பண்ணிடுவாண்டா அப்படின்னு. படங்கள்ல எமோஷனில் கரெக்டாக கனெக்ட் பண்ண ரொம்ப ஒரு எமோஷனல் சீனு. அதாவது வந்து நாங்கெல்லாம் வந்து என்ன பிரச்சனை வந்தாலும் சரி பார்த்துக்குவோம் அப்படின்ற மாதிரி கேரக்டர். அப்படி சீனு வந்து அப்படி கிடையாது. ஒரு சின்ன விஷயம்னா கூட வந்து அதை போன போட்டு நம்மள்ட்ட அதை கொட்டி தீர்த்துருவாப்புல.
கொட்டி திராவிடம். அந்த மாதிரி ஒரு கேரக்டர், நல்ல மனிதன், நிறைய தேசிய விருதுகள் வாங்கினவர். பாலுமகேந்திரா சார் பற்றையிலிருந்து வந்த மிகச்சிறந்த இயக்குநர்கள்ல சீனுவும் ஒருவர். அதாவது வந்து மற்றவங்கெல்லாம் வந்து ஒரு டைப்பா ஜேனர்ல படம் பண்ணும்போது சீனு வந்து உணர்வுகளையும் மனிதர்களுடைய உறவுகளுடைய பாச போராட்டத்தையும் வச்சு படம் பண்ணக்கூடிய ஒரு சிறந்த இயக்குனர் தான் சீனு. பட் அவர் வந்து செஞ்ச மிக நல்ல விஷயம்னா மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியை அறிமுகப்படுத்தி இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு ஒரு பலமா வச்சுக்கிட்டார். அது மாதிரி தம்பி ஏகன் அந்த படத்துல வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. தம்பி ஏகனும் கடைசி வரைக்கும் சீனுக்கு வந்து பக்கபலமா நீங்க இருக்கணும். கண்டிப்பா இதுல வெற்றி அடைவீங்க. நீங்களும் விஜய் சேதுபதியை பார்த்து இதை கத்துக்கணும். கடைசி வரைக்கும் வந்து சீனுக்கு வந்து ஒரு பலமா இருக்கணும்ன்றது என்னுடைய வேண்டுகோள். மற்றபடி இந்த படத்தில் நடிச்ச பிரிகடாவாக இருக்கட்டும், அந்த தங்கச்சி கேரக்டர் பண்ண உங்க பேர் என்ன தெரியாம சரியா நல்லா பண்ணியிருந்தீங்க. நீங்க நடிச்ச சமயத்தில் நடிச்ச சல்லியர்கள் கூட பார்த்தேன், அதுவும் சிறப்பாக பண்ணியிருந்தீங்க. இங்க வந்து தமிழ் சினிமாவில் வந்து கலர் முக்கியம் கிடையாது, நடிப்பு இருந்தால் போதுன்றதுக்கு நீங்க ஒரு உதாரணம். நான் அந்த படம் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நிச்சயமா பெரிய லெவலில் வருவீங்க. பிரிடா உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் ரகுநந்தன் சாரோட பாடல்கள் வந்து அவர் சொன்ன மாதிரி இந்த பொன்னான போட்ட சாங் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். அது இன்னும் கொஞ்ச காலம் வந்து அதாவது 30 வருடங்கள் கடந்து கூட இந்த பாடலை கேட்கலாம். சில பாடல்கள்லாம் நமக்கு இன்னைக்கு கிட்டடிங்க. இன்னைக்கு ஒரு 5 வருஷம் பொறுத்து நீங்க திரும்ப அந்த பாட்டை கேட்பீங்கன்னா கேட்க முடியாது. பட் ரகுநந்தன் சாரோட பாடல்கள்லாம் வந்து ஒரு 30 வருடங்கள் கடந்து கூட கேட்கிற அளவுக்கு ஒரு அழகான மெலோடி, நல்ல இசைக்கலைஞர். பட் காலம் அவருக்கு வந்து இந்த மிக சரியான ஒரு வெற்றியை கொடுக்கலன்னு நினைக்கிறேன். இந்த படம் மூலமா அவருக்கு மிகச்சரியான வெற்றி இனிமேலாவது கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன். அப்புறம் இந்த படத்துல வந்து என்னோட நண்பர் சரவணசக்தியோட சன் அவர் ஜெயசூர்யா அவர் நடிச்சிருக்காப்புல. அப்புறம் நவீன் நடிச்சிருக்காங்க. நிறைய நமக்கு தெரிஞ்ச நிறைய நடிச்சிருக்காங்க. படம் மிகப்பெரிய வெற்றி படம் தான். இது வந்து ஒரு குடும்ப கதை. நம்ம வழக்கமா வந்து சண்டை பாடல்கள், சண்டை காட்சிகள் அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வெட்டு குத்துன்னு பார்த்துட்டு இந்த படம் பார்க்கும்போது நமக்கு வந்து நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம ரீவைண்ட் பண்ணி பார்த்தது மாதிரி ஒரு உணர்வு இந்த படத்துல வரும், உங்களுக்கு கண்டிப்பா வரும். இந்த படத்தை வெற்றியடை செய்ய வேண்டியது பத்திரிகையாளர்கள் உங்க கையில தான் இருக்கு. நல்ல படங்களை எல்லாம் வெற்றி பெற செய்திருக்கிறீர்கள். அந்த வகையில வந்து இந்த படத்தையும் நீங்க வெற்றி பெற செய்யணும்னு சொல்லி உங்களை வேண்டி இத்தனை முடித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, thank you, thank you so much.
முதல்ல இந்த படத்தை எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு அருளானந்த் சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் மேத்யூக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். சீனு சார் வந்து என்னுடைய குருநாதர். ஏன்னா சாரோட 4வது படம் இப்போ ஒர்க் பண்ணுறேன். தென்மேற்கு பருவக்காற்று, நீர்ப்பறவை, இடி முழக்கம், அப்புறம் கோழிப்பண்ணை செல்லதுரை. சீனு சார் படத்தில் வந்து எனக்கு மேக்சிமம் வந்து எப்படின்னா, மற்ற படங்கள்லாம் இப்போ அயோத்தி பண்ணேன், அதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் பண்ணிடுவோம். சாருடைய படங்கள் மட்டும் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீடமாக இருக்கும். அதாவது டியூன் கம்போஸ் பண்ணுறதா இருக்கட்டும், பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணுறதா இருக்கட்டும், எனக்கு வந்து அவர் வந்து எப்போவுமே நீ வந்து ஃப்ரீயாக டைம் எடுத்துக்கிட்டு நல்லா யோசித்து நல்லாவே எனக்கு வந்து ஒரு அது அது ஒரு ஒரு மைல்கல்லாக இருக்கணும் அந்த சாங் வந்துட்டு. அப்படிதான் என்கிட்ட ஒவ்வொரு படமும் என்கிட்ட வேலை வாங்கிறாங்க. ஸோ இந்த படத்தில் அந்த 5 சாங்குமே அதுக்கு வர்றதுக்கு ரீசன் வந்து சாருடைய எனக்கு கொடுத்த அந்த ஃப்ரீடம் தான். தென்மேற்கு பருவக்காட்டில் வந்து அதாவது கள்ளிக்காட்டில் பிறந்த தாயாக இருக்கட்டும், நீர்ப்பறவையில் பரபர சாங்காக இருக்கட்டும், எல்லாமே எனக்கு சார் வந்து ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்து ஒர்க் பண்ணனால தான் ஒவ்வொரு சாங்குமே ஹிட் சாங்காக வந்துச்சு. இந்த படத்துலையும் அப்படிதான். பொன்னான பட்டப்பில் வந்து லாஸ்ட்டாக தான் பண்ணோம். ஸோ நான் அவர்கிட்டயே சொன்னேன் சார்ட்ட, ஏற்கனவே ஒரு டியூன் பண்ணி கொடுத்தேன் சார்கிட்ட வந்துட்டு, சார் நான் இன்னொரு டியூன் ஒன்று கம்போஸ் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொன்னோன்னா அவர் அதுக்கு நீங்கள் டைம் எடுத்து பண்ணிக்கோ அப்படின்னு டைம் கொடுத்தாங்க. அது டியூன் பண்ணதுக்கப்புறமாவே ரொம்ப ரசித்தார் ஆக்சுவலாக. அது மாதிரி வைரமுத்து சார் அதுக்கு லிரிக்ஸ் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இந்த படத்தில் மொத்தம் 5 சாங்கு, 5மே வேறு வேறு ஜானரில் இருக்கும். இதுக்கப்புறமா இந்த படம் வந்து இப்போ நம்ம வந்து சாங் பண்ணி கொடுத்துட்டேன். படம் எனக்கு ரீ ரெக்கார்டிங் வருது. ரீ ரெக்கார்டிங் ஃபர்ஸ்ட் நான் பார்க்கும்போது தென்மேற்கு பருவக்காற்று வேற ஒரு ஸ்டைல், நீர்ப்பறவை வேற ஒரு ஸ்டைல், இடிமுழக்கம் வேற ஒரு ஸ்டைல். இது டோட்டலாக ஒரு ஒரு முள்ளும் மலரும், ஒரு கிழக்கு சீமையிலே, ஒரு பாச மலர் மாதிரி ஒரு அழகான ஒரு அண்ணன் தங்கச்சி படமாக இருந்துச்சு. ஸோ எப்போவுமே சீனுக்கார் படத்தில் ரொம்ப எமோஷ்னல் ஏரியா நிறைய இருக்கும். இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் அவர் ஏகன் பிரதர் வந்து நான் பார்த்துட்டு ஆக்சுவலாக ஜோ படம் பார்த்தேன். இதில் வந்து வேற ஒரு ஒரு டைமென்ஷனாக நடிச்சிருக்காரு. எப்படின்னா ஒரு நீங்கள் அங்கே வந்து ஏகனா இல்லாமல் ஒரு செல்லத்துறையாக தான் நீங்கள் பார்க்க முடியும். அந்த ஸ்க்ரீனில் வந்து ஒரு செல்லத்துறையாக வாழ்ந்திருக்காரு. நான் ப்ரொடியூசர்கிட்ட கூட அடிக்கடி சொல்லுவேன், டைரக்டர் பார்த்தீங்கன்னா எப்போவுமே அந்த வாழ்வியலுக்குள்ள வந்து ரொம்ப அழகாக எடுத்துருவார் சார். சார் வந்துட்டு ஒரு சினிமா பார்க்குற மாதிரி இருக்காது, நம்மளை அப்படியே அந்த ஊருக்கு கொண்டு போயிடுவார். அந்த அந்த கேரக்டர்ஸ் எந்தெந்த ஊரில் இருக்காங்களோ அந்தந்த ஊருக்கு நம்மளை எடுத்துகிட்டு போயிடுவார். அந்த மாதிரி தான் அந்த படமும். யோகி பாபு சாராக இருக்கட்டும், பிரகிடாவாக இருக்கட்டும், தங்கச்சார் நடிச்சு அவங்க நடிச்சு, அப்புறம் லியோ, எல்லாருமே ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது வாழ்ந்துருக்காங்க. ஆக்சுவலாக ஒரு நீங்கள் சினிமாவை பார்க்காம ஒரு கேரக்டராக பார்க்காம அந்த 2.25 மணி நேரம் நீங்கள் படம் அந்த ஊரில் உட்காந்து நீங்கள் அவங்களோட வாழ்ந்துட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். கேமராமேன் அசோகா இருக்கட்டும், எல்லாருமே ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னுடைய குருநாதர்னால எனக்கு பேசுறதுக்கு ஒன்றும் ரொம்ப இருக்காது. Thank you so much sir. Thank you, thank you.
Thank you sir. பேச வரலன்னு சொல்லி.
எவ்ரி ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்துட்டு ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் என் கையெல்லாம் ரொம்ப ஷிவர் ஆகுது. இங்கே எங்களை சப்போர்ட் பண்ண வந்திருக்க, பிளஸ் பண்ண வந்திருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரம் ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு thank you so much. And இந்த படத்தில் நான் வரத்துக்கு முக்கியமாக காரணமாக இருந்த சீனு ராமசாமி சாருக்கு thank you so much to giving wings to my passion sir. And என்னை நம்பி இந்த கதாபாத்திரம் கொடுத்ததுக்கும், என்னை நம்பி இந்த படத்தில் கேஸ்ட் பண்ணதுக்கும் எங்கள் ப்ரொடியூசர் சார் அருளானந்தன் சாருக்கும் விஷன் சினிமாஸ்க்கும் ரொம்ப thank you. And Sakthi film ஃபேக்ட்ரிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
என்னென்னமோ பேசணும்னு நினச்சா எதுவுமே வரமாட்டேங்குது. இந்த படத்துல கேரக்டரா தாண்டி ஃபேமிலியாவே டிராவல் பண்ண Yogi Babu sir, Bava sir and Egan, Brigida, Kuttipuli Dinesh எல்லாருக்குமே thank you so much. And என்னோட கோ ஆக்டர் சிவா அவங்களுக்கும் thank you so much. Sorry. And எல்லாருமே இப்போ இந்த டைம்ல முன்னாடியே சொன்ன மாதிரி கிரிஞ்சு கிளீஷேன்னு நிறைய சென்டிமெண்டான எமோஷனல் விஷயங்களை கடந்து போக வேண்டியதாயிடுச்சு. ஆனா இந்த படம் கோழிப்பண்ணை செல்லதுரை வந்துட்டு அது எல்லாத்தையுமே தாண்டி ஒரு சோல்ஃபுல் கனெக்ட் உங்களுக்கு கொடுக்கும். And co directors Muthu sir, Rajan sir and assistant director team எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you. உங்களால தான் நான் அந்த செட்ல கம்ஃபர்டபுளா இருக்க முடிஞ்சுது. அண்ட் தேனியோட லேண்ட்ஸ்கேப்பையே அவ்வளோ அழகா காமிச்ச அசோக் சினிமாட்டோகிராஃபர், அவங்க டீம் ரொம்ப ரொம்ப thank you. And Seenu Ramasamy சாருக்கு நான் எப்போதுமே கடமைப்பட்டிருக்கணும். அவ்வளோ அவரோட படங்களோட நம்பிக்கை, அவர் மேல இருந்த நம்பிக்கையில மட்டும்தான் நான் இந்த கேரக்டர் பண்ணேன். எனக்கு எதுவுமே தெரியாது, நீ இதுல ஒரு ரோல் பண்ற அப்படிங்கிறது மட்டும்தான் சார் சொன்னாரு. அதை தாண்டி நானும் அவர்கிட்ட எதுவுமே கேட்கல, அவரும் என்கிட்ட எதுவுமே சொல்ல. அவர் மேல இருந்த ஒரே நம்பிக்கையில இந்த படம் பண்ணியிருக்கேன். அவ்வளோ அழகான கதாபாத்திரங்களா இப்ப எனக்கு இந்த கோழிப்பண்ணை செல்லதுரை டீம் இங்க பார்க்கும்போது I feel very overwhelming. எனக்கு அவ்வளோ என்ன பேசுறதுன்னே தெரியல, அவ்வளோ அழகா படம் வந்திருக்கு. ஸோ உங்களோட ஆதரவு எப்போதும் எங்களுக்கு தேவை. செப்டம்பர் 20 கோழிப்பண்ணை செல்லதுரை பாருங்க. அப்புறம் முக்கியமா சொல்லணும்னு நினைச்சேன், தாய் அன்பு கிடைச்சதில்ல, தந்தை அன்பு இனிச்சதில்ல, இது ரெண்டத்தையுமே தாயாவும் தந்தையாவும் நீ இருக்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் வந்துச்சு. அவ்வளோ அருமையா இருந்துச்சு எனக்கு. நான் சீரியஸா ரொம்ப எமோஷனல் ஆயிட்டேன். கோழிப்பண்ணை செல்லதுரை படத்தையே ஒரு 2 வரியில அவ்வளோ அழகா வைரமுத்து ஐயா அந்த பாட்டு கொடுத்துருக்கிறதுக்கு அந்த லிரிக்கு ரொம்ப நன்றி. அண்ட் சார் ரொம்ப நன்றி சார். எனக்கு எதுவுமே பேச வர மாட்டேங்குது. யாரையாவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா I'm very sorry and I'm very happy for being here and thank you so much. வாய்ப்புக்கு நன்றி.
அண்ணா குட்டி விழுங்க.
பேசலாமாண்ணே? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வந்திருங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. முக்கியமாக இங்கே வந்திருக்கும் எல்லோருக்குமே மாலை வணக்கம். பேச ஆரம்பிக்கலாமா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து எல்லாருமே கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த படம் வந்துட்டு அன்றாடம் நம்ம வாழ்க்கையில் நடந்த படம் தான் வந்து சார் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, சார் வந்து எனக்கு பயப்படாம நல்லா சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இந்த மாதிரி பண்ணு இந்த மாதிரி பண்ணு அப்படியே ஒவ்வொரு டைலாக்குமே வந்து சொல்லி கொடுத்தோன்னே டக்குன்னு அப்படியே மைண்ட்ல மனசுல ஏறி அப்படியே நான் நடிச்சிட்டேன். சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப நன்றி சார். நான் வந்து செட்டில் வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். எல்லாருமே ரொம்ப நன்றி. அண்ட் அசோக் சார் ரொம்ப நன்றி சார். அண்ட் ஏடி எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. கண்டிப்பா செப்டம்பர் 20ஆம் தேதி எல்லாரும் படம் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கள் டீமுக்கு ரொம்ப நன்றி.
மேத்யூ வரலான்னு சார், ரொம்ப நன்றிங்க சார். டக்குன்னு டக்கு பேச வரல, எல்லாம் பேர் இருங்க சார்.
ஆனா என்ன விட்ட பாரு,
நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் மெயின் நீங்கள் தான் சார். ஏன் சார் ரொம்ப நன்றி. நீங்கள் தூக்கி வச்சதுனால நான் டக்குன்னு கவனிக்கல சார். இப்போ எல்லாருமே வந்து பார்த்துருப்பாங்க, எல்லா ஹீரோ சாரும் பார்த்துருப்பீங்க. ஆனால் வரப்போகிற இந்த ஹீரோ வந்து எல்லாருமே கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமா ஏற்றுப்பாங்கன்ற நம்பிக்கையோட நான் விடைபெறுகிறேன். ரொம்ப நன்றி.
எல்லாருமே பயமுடுத்துவீங்களே என்ன. அது என் மேல இருக்க ஒரு சுமை அதிகமாக்கிச்சுன்னு சொல்லலாம். அவர் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படி அசால்ட்டா என் பக்கம் பாத்துக்கோ அப்படின்னு கொடுத்துட்டு போயிட்டாரு. சேது கிளம்பிட்டாரு ஒரு வேலையா. ஆனா இது பாப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனா நீங்க கொடுத்த ரெஸ்பான்சிபிலிட்டியை கண்டிப்பா ஒழுங்கா நீங்க எதிர்பார்த்த மாதிரியே பண்ணுவேன்னு. Thank you so much. வந்த உடனே கேட்டாரு, என்னடா இவ்வளவு பரபரப்பா இருக்க என்னடா அப்படின்னா, அண்ணே ஃபர்ஸ்ட் படம் ஆடியோ லான்ச் பழகிக்கோ அப்படின்னாரு. அந்த பழகிக்கோ இவ்வளவு நேரம் நீங்க நிக்க வச்சது, அந்த பழகிக்கோன்ற ஒரு வார்த்தை. ஸோ சேது அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. யோகி பாபு அண்ணன் வந்து நம்ம காலேஜ்ல எல்லாருக்கும் ஒரு சீனியர் இருப்பாங்க. அந்த சீனியர் வந்து சீனியர்னே நமக்கு தெரியாது, நம்ம கூடயே சுத்துவாங்க ஜூனியர்ஸோட கம்ஃபர்டபுளா அப்படி ஜாலியா. அப்படிதான் படம் ஃபுல்லா அவரோட சீனியாரிட்டி எதுவுமே காமிக்காம ரொம்ப ஜாலியா என் கூட, பிரிகிடா கூட, சத்யா கூட, எல்லாரு கூடயுமே ரொம்ப ஜாலியா பழகினாரு. ஸோ யோகி பாபு அண்ணனுக்கு ரொம்ப நன்றி சார். உங்களுக்கு லாஸ்டா வச்சிருக்கேன் சார், அதேதான். யோகி பாபு அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. சக்தி அண்ணன், இங்க ஏறின எல்லாருமே சொன்னதுதான், சக்தி கை வச்சா அது ராங்கா போகாது. இந்த படம் பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் ஷோல சக்தி அண்ணன் பார்த்தாரு, அவர் எமோஷன் ஒர்க் ஆகுதுன்னு சொன்னதுக்கப்புறம் ஓகே படம் ராங்கா போகல, ஆடியன்ஸ்க்கு பிடிச்சிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான். அண்ட் ரகுநந்தன் அண்ணன் வந்து இந்த படம் ஒரு எமோஷனல் படம். படம் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு யாராச்சும் ஒருத்தர் உங்க ஃபேமிலியில இருக்க ஒருத்தரோட கனெக்ட் ஆவீங்க. அந்த கனெக்ஷனை ரொம்ப ஸ்ட்ராங்கா இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஆணி எடுத்து அதுல அடிச்சது வந்து ரகுநந்தன் அண்ணன். அவரோட பாடல்கள் வந்து படத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் படத்துக்கு அதை விட ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. So Raghunandan thank you so much. And Brigida, அதேதான், ஒரு மந்தையிலிருந்து பிறந்த ஆடுகள்ன்ற மாதிரி தான் ஒன்னா பிளாக் ஷீப்ல பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம அப்படியே நான் கணக்கணம் கலங்கள் அப்படி வந்துட்டேன். அவங்க பிளாக் ஷீப்லேயே உடனே ஹிட் ஆயிடுச்சு. ஆஹா கல்யாணம் டக்குன்னு பவி டீச்சர் சினிமாக்குள்ள வந்துட்டாங்க. நம்ம கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. ஸோ எடுத்துட்டு இப்போ மறுபடியும் வந்து பார்த்தா ஒரே இடத்துல இருக்கும். ஸோ ஹாப்பி, ரொம்ப கம்ஃபர்டபுளா என்னை வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா ஆப்வியஸ்லி என்னதான் பழக்கம் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் டைம் பக்கத்துல போய் நில்லுங்க அப்படின்னா நமக்கு கால்லாம் நடுங்கும்ல, அந்த நடுக்கம்லாம் இல்லாம பாத்துக்கிட்டாங்க. அண்ட் இந்த படத்துல வந்து எனக்கு கூட பிறந்த தங்கச்சி இல்லை, பட் இந்த படத்துல கிடைச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். படத்துல இப்ப வரைக்குமே பாப்பா என்னோட ஒரு வயசு பெரியவங்க அவங்க. ஆனா இப்ப நான் பாப்பான்னு தான் கூப்பிடுறேன், அவங்க என்ன அண்ணன் தான் கூப்பிடுறாங்க. ஸோ அந்த ஒரு டிராவல் வந்து சீனு சார் இந்த படத்துல கொடுத்த எக்ஸ்ட்ரா கிஃப்ட் எனக்கு அப்படின்னே சொல்லலாம்.
அண்ட் அசோக் அண்ணன் சிங்கம் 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 எல்லாரையும் படத்தை அழகா காமிச்சிருப்பாரு. என்னை மட்டும் ரொம்ப டயர்டாவே இருப்பேன். அது கதைக்காக தேவைப்படுறது, அதை சொல்லியே தான் பண்ணுவாரு. என்ன சிங்கம், thank you song, thank you so much. And Chelladurai, Chelladurai யாருன்னு கேட்டீங்கன்னா, அப்படியே படத்தை பத்தியும் பேசுறேன் உடனே டக்குன்னு. செல்லதுரை யாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எல்லார் லைஃப்லயும் ஒருத்தர் இருப்பாரு. நம்ம எல்லார் குடும்பத்துக்காக அவரு கஷ்டப்படுவாரு, அவர் எல்லாத்தையும் இழப்பாரு. அவருக்கு என்ன வேணுமோ அதை பத்தி யோசிக்கவே மாட்டாரு. குடும்பத்துக்கு என்ன வேணுமோ அதை யோசிப்பாரு. இப்ப என் குடும்பத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா எங்க அப்பா இருக்காரு. எமோஷனல் ஆகக்கூடாதுன்னு தான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தேன். எங்க குடும்பம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு எங்க அப்பா இருக்காரு. எனக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்க மாட்டாரு. அதுக்கு என்ன வேலை செய்ய வைப்பாரு, அதை கத்துக்க வைப்பாரு, அதை பண்ண வைப்பாரு. தம்பிக்கு என்ன வேணும், 21 வயசுல அவன் பிசினஸ் பண்றான், எனக்கும் சேர்த்து அவன் ஒரு வேலையை எடுத்துக்கிறான். இதே மாதிரி எங்களுக்குள்ள எது வந்தாலும் மோட்டிவேட் பண்றதுக்கு எங்க அம்மா. ஸோ ரொம்ப ஓகே. ஸோ அதுதான். ஸோ இது பக்கா ஃபேமிலிக்கான படம், கண்டிப்பா பாருங்க.
இதே மாதிரி ஒரு ஃபேமிலி கதை தானே?
ஆமா,
ஓகே, நிறைய ஃபேமிலி கதை இருக்கு. இந்த ஃபேமிலி பிரிகிடா ஃபேமிலின்னு சொல்லி எல்லாரோட ஃபேமிலி. அதே மாதிரி கோழிப்பண்ணை செல்லதுரைன்னு ஒரு ஃபேமிலி. கரெக்டா?
ஃபேமிலி படம் இருக்கு.
ஓகே.
சீனு சார் பேசிடலாம், ரெடி ஆயிடுச்சு. ஓகே, ரெடி ஆயிட்டோம். Thank you. Emotional ஆகும்போது வந்து ஜோக் போட்டு காப்பாத்துறதுக்கு நன்றி. அண்ட் சீனு சார், நான் வந்து சினிமா எப்படி ஆரம்பிச்ச ஃபர்ஸ்ட் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். பிளாக் ஷீப்னு ஒரு யூடியூப் சேனல், அது வந்து என்னோட வீடு. அங்கதான் கத்துக்கிட்டேன் ஃபவுண்டேஷன், எப்படி அசிஸ்டன்ட் டேரக்டர்னா என்ன, டிஓபினா என்ன, இதெல்லாம் கத்துக்கிட்டது. அங்க இருந்து கட் பண்ண ஆடிஷன், ஹாட் ஸ்டார்ல கனாகனம் காலங்கள்னு ஒரு வெப் சீரிஸ் பண்ணேன். கனாகனம் காலங்கள் எப்படி ஒரு ஸ்கூல் லைஃபோ அதே மாதிரி என்னோட ஸ்கூல், நான் இப்ப கத்துக்கிட்டது எல்லாத்தையும் ஒரு 2 வருஷம் எங்கேயாச்சும் பண்ணி பார்க்கணும்ல, அப்படி ஒரு இடம் தான் எனக்கு கனாகனம் காலங்கள். அதுக்கப்புறம் ஜோன் ஒரு படம், ஜோன்ற படத்துல அது இன்னும் கொஞ்சம் அதிகமாச்சு, எக்ஸ்ட்ராவா கத்துக்கிட்டு அது காலேஜ். இப்போ சீனு ராமசாமின்னு ஒரு யூனிவர்சிட்டில இருந்து வெளில வந்திருக்கேன். அப்ப இது எவ்வளவு பெரிய விஷயம் பாத்துக்கோங்க அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்டது. சின்ன எக்ஸாம்பிள் தான். சார் டப்பிங் அப்போ சார் இது அந்த பிள்ளையா அந்த பிள்ளையா சார் அப்படின்னு கேட்டா அது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒண்ணு சொல்லுவாரு. நமக்கு புதுசா இருக்கு, மிரளுவோம் நம்ம, என்ன பண்றது இப்போ அப்படின்னு மிரளுவோம். அப்படி மிரள வைக்கக்கூடிய நிறைய விஷயங்களை எனக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட அவர் கடந்து வந்த பாதைகள் அதிகம். அத இந்த ஒரு வருஷத்தை இந்த ஷூட் ஆரம்பிச்சது, ஷூட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடில இருந்து அவர் கூட பழகினதுல நான் அதுல இருந்து ஒரு 10% கத்திருப்பேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா அடுத்தடுத்து சாருக்கு எப்பவுமே கடமைப்பட்டிருக்கேன். Thank you so much sir, thank you. And thanks to the press and media. Sorry, ஃபர்ஸ்டே எடுத்தோன்னே சொல்லல. பிரஸ் மீடியா நண்பர்கள் எல்லாருக்குமே நன்றி. Thank you so much.
Thank you, thank you. So நீங்கள் இங்கே
ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது என்னோட வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நீங்க எல்லாரும் வந்திருக்க மாதிரி ஒரு close to the heart feel. Thank you so much. கோழிப்பண்ணை செல்லதுரைக்கு வாழ்த்துக்கள்.
செல்லமுத்துவா இருந்து செல்லதுரையா வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். கணக்காணும் காலங்கள்ல இருந்து இன்னொரு ஹீரோ தமிழ் சினிமாக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ கணக்காணும் காலங்கள்ன்றது ஒரு ஸ்கூல் மாதிரி, அங்கிருந்து நிறைய ஹீரோஸ் வந்திருக்கோம், நிறைய பேர் சக்சஸ் ஆயிருக்காங்க, ஆயிட்டு இருக்கோம். ஸோ அதுல அடுத்து கணக்காணும் காலங்கள்ல இருந்து ஒரு ஹீரோ வந்திருக்காரு. ஸோ அதை பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் இது ரொம்ப க்ளோஸ் டு the family இல்லையா? ஸோ என்னோட சொந்த தம்பி மாதிரி அவன் அடுத்து ஒரு படத்துல ஹீரோவா வரான்னு நினைக்கும் போது ரொம்ப ப்ரௌடாவும் ஹாப்பியாவும் இருக்கு. படத்துல நிறைய ஹார்ட் ஒர்க் தெரியுது, நல்லா நடிச்சிருக்க, என்ன அழுதெல்லாம் நடிச்சிருக்க அப்படிங்கும் போது ரொம்ப, ஐ மீன் அது பார்க்கும்போதே ஃபீல் ஸோ குட், நல்லா நடிக்கிறான் அவன் அப்படின்ற மாதிரி இருந்தது. And once again Arulanand sir, thank you so much for everything sir. Joe டீம்ல இருந்து நிறைய பேர் நிறைய நல்ல இடங்கள்ல நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். எங்க எல்லாருக்குமே அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணும்போது எங்க எல்லாருக்குமே நாங்க எல்லாரும் சொன்னது அதுதான், சார் இந்த படம் எங்க எல்லாருக்குமே நம்ம எல்லாருக்குமே ஒரு அட்ரஸா இருக்கும் சார் அப்படின்னு சொன்னோம். அதை முழுசா நம்பினாரு. இப்ப அந்த படத்துல இருந்து அது ஒவ்வொருத்தரும் என்னென்ன பண்றாங்கன்றது அந்தந்த படத்துல தெரிஞ்சா போதும். எல்லாருமே நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்துக்குமே அடித்தளம் நீங்க கொடுத்தது, அருளானந்த் சார் கொடுத்தது. ஸோ அந்த நன்றி என்னைக்குமே இருக்கும். Thank you so much once again sir. So எங்க எல்லாருக்கும் பண்ணதை நம்ம பையனுக்கு எப்படி விட்டுருவீங்க அப்படின்றத நாங்க எல்லாருமே பேசிட்டு இருந்தது. ஸோ கோழிப்பண்ணை செல்லதுரைக்கு அதே ஆரம்ப காலத்துல இந்த ஃப்ரம் the first day அந்த பவுண்ட் அவர் கைக்கு வந்ததுல இருந்து அந்த முழு படத்தையும் உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி எடுங்கன்றது ப்ரொடியூசர் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா அதை கரெக்டா செய்யறது அருளானந்த் சார் தான். ஸோ அவரு அந்த படத்துல என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே கொடுத்துருப்பீங்க அப்படின்றது தெரியுது. ஆக்சுவலா நான் இன்னும் பார்க்கல சார், கண்டிப்பா நல்லா வந்திருக்கும் அப்படின்றது தெரியுது. ஸோ பார்த்ததுல அந்த பொன்னான பொட்ட புள்ள சாங் வந்து ரொம்ப ரொம்ப எமோஷனலி ஹிட் பண்ணுது. ஸோ தங்கச்சிகளுக்கு அண்ணனா இருக்க எல்லாருக்குமே ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டா இருக்கும்னு நான் நம்புறேன். சீனு ராமசாமி சார் மண்மனம் மாறாம அந்த மண்மனத்தை திரையிலிருந்து நம்மளோட மனசுக்கு நேரா கொண்டு போகக்கூடிய நல்ல டைரக்டர்ல மிக முக்கியமான டைரக்டர் சீனு ராமசாமி சார். அவரு மூலியமா ஏகன் வந்து ஹீரோவா லான்ச் ஆகிறது நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இன்னொரு மண்மனம் மாறாத ஒரு தமிழ் திரைப்படம் பார்க்கறதுக்கு நாங்கெல்லாம் ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஜோ எப்படி எல்லாத்தையும் கொண்டு போய் ரொம்ப அழகா சேர்த்தீங்களோ, ஐ மீன் ஜோல நிறைய ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணோம், பட் அது எல்லாத்தையும் தாண்டி அது எல்லாமே தெரியப்படுத்தினது பிரசன்ட் மீடியா தான். ஸோ இந்த படத்துக்கும் அந்த சப்போர்ட் நீங்க தருவீங்க அப்படின்னு நாங்க முழுசா நம்புறோம். அதுக்கு முன்னராகவே ஒரு நன்றி இப்பயே சொல்லி வச்சுக்கிறோம் நாங்க எங்க சைட்ல இருந்து. Okay, and again all the very best Brigida, Sathya, Yogi Babu அண்ணன் எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். Once again Sakthi film factory and Sakthi அண்ணன், சக்தி அண்ணன் தொடர படம் எல்லாமே மக்கள்கிட்ட கண்டிப்பா போய் சேர்ந்துரும் அப்படின்ற நம்பிக்கையே மிகப்பெரிய அடித்தளம் இந்த படத்துக்கு. இந்த படத்தையும் கரெக்டா கொண்டு போய் சேர்த்துருவீங்க அப்படின்றத நம்புறேன் நான். நன்றி once again. All the best. Producer Matthew அவர்களுக்கு நன்றி.
ஸோ அவர் ஹீரோவா அவர் வந்து உடம்புலாம் குறைக்கிறாரு. போன ஜோ படத்தோட பிரஸ் மீட்ல பாத்துருந்தீங்கன்னா அவர் வேற மாதிரி இருந்தாரு. இப்ப என்னன்னா சிக்ஸ் பேக்லாம் வச்சுட்டு வந்திருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் அந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் ஸ்மார்ட்டாக இருக்கீங்க.
ஓகே ஓகே தம்பி, இப்படி அடுத்த படம் ஹீரோவா நீங்களா?
இல்லை இல்லை, எங்கள் வீட்டு ஹீரோ இனிமே எல்லாரோட ஹீரோ ஏகன் தானே.
ஆஹா சார், ஓகே பார்த்து தம்பி. Okay, all the very best Egan and Kozhipannai Chelladurai டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அருளானந்த் சாருக்கு ஒன்ஸ் அகைன் நன்றிகள். Thank you sir.